அவ ஃபோன்லேருந்து தான் போட்டாளா?
Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எள்ளு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இடுப்பு வலி, முதுகு வலிலாம் இருந்ததுன்னா இது சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு எள்ளு வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இதை நல்லா பவுடர் பண்ணிக்கணும்.
ம் கையில் வச்சு காமிங்க இப்போ.
இந்த மாதிரி நல்லா பவுடர் பண்ணிவிட்டு இனிப்புக்கு வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ம்
நீங்கள் கருப்பட்டி யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இனிப்புக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க.
அவ ஃபோன்லேருந்து தான் போட்டாளா?
அதுக்கப்புறம் அதை நல்லா உருண்டை பிடிச்சிங்கன்னா சூப்பரான எள்ளு உருண்டை ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.